குதிரையை அவுத்து விட்ட உடனே அது போர் அம்பு கிம்பெல்லாம் தச்சிருக்கும். எல்லா குதிரையும் தட்டி கொடுக்குறான். குதிரை வளர்க்குறது ஒரு தனி சுகம். அதெல்லாம் தட்டிக்கிட்டு எல்லாம் கொடுத்து தடவி கொடுத்து அதுக்கு எங்கே தடவுனா அதுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் தடவி கொடுத்து அதை அப்படியே மாரோட அணைச்சு அதை கொஞ்சி அதுக்கு அந்த வாயில நுர தள்ளுது, தண்ணி வேணும் அதுக்கு. இப்போ கொள்ளு கொண்டு வரணும். இந்த இடத்துல நீங்கள் வினோபா புக்கு படிக்கணும். இந்த அண்ட சராசரமெல்லாம் எவனை ஆண்டவன் என்று அழைக்கிறதோ அவன் தன்னுடைய பட்டு பீதாம்பரத்தில் கொள்ளை அள்ளி கொண்டு வந்து குதிரைக்கு கொட்டினான். என்ன டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. இந்த அண்ட சராசரமெல்லாம் எவனை ஆண்டவன் என்று அழைக்கிறதோ அவன் தன்னுடைய பட்டு பீதாம்பரத்தில் கொள்ளை அள்ளி கொண்டு வந்து குதிரைக்கு கொட்டினான். அது சாப்பிட மறுத்தது. அன்போடு அதை தடவி கொடுத்து விட்டு அதனுடைய மேலே இருக்கிற உடம்பில் இருக்கிற ரோமங்களை நீக்கி உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் அதை கடிக்கிறது. அதை கையால் எடுத்து அதனுடைய வலியை